இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதனாலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று. எப்படி இரக்கம் ஆண்டவர் கொடுக்கிறார் இரக்கம் உள்ளவர்களுக்கு என்று சொல்லும்போது, ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் அநேக உவமைகளை எல்லாம் வேதாகமத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். இரக்க குணம் உள்ளவர்களாக இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் எப்படி இரக்கம் பாராட்டுகிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இரக்கத்துல எந்தெந்த காரியத்துல நாம் இரக்கம் பாராட்ட வேண்டும். மற்றவர்களை மன்னிக்கிறதுல நாம் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வேதாகமத்தில் நாம் பார்க்கும் பொழுது, ஒருவன் ஆயிரம் தாலந்துகள் கடன் பட்டிருக்கிறான். அப்பொழுது அவன் எஜமான் அவனை மன்னித்து விடுதலை செய்கிறார். அவன் போகும்போது அவனிடத்திலிருந்து நூறு தாலந்துகள் கடன் பெற்றவனை பிடித்து அடித்து அவன் சிறைச்சாலையில் அடைக்கிறான். அவனை அவனுடைய எஜமான் கேட்கிறான், எங்கே என்று கேட்கும் பொழுது இந்த விஷயத்தை சொல்லுகிறார்கள். அப்பொழுது அந்த எஜமான் கோபம் கொள்ளுகிறார். உனக்கு நான் ஆயிரம் தாலந்துகள் நான் மன்னித்திருக்க, நீ நூறு தாலந்துகளை மன்னிப்பாதிருப்பது இது எப்படி என்று சொல்லி. அப்படியானால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? மற்றவர்களுக்கு மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி, மற்றவர்களை அவருடைய குற்றங்களை நாம் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவேதான் நாம் ஜெபம், ஆண்டவர் கர்த்தருடைய ஜெபத்தை நாம் சொல்லும் பொழுதிலே நாம் சொல்லுகிறோம், எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லி. அப்படியானால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அதை ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் பரமபிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பரமபிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னியாதிருப்பார் என்று சொல்லி. ஆகவே இந்த நாட்களிலும் கூட நம்மிடத்துல இரக்க குணம், மற்றவர்களை நமக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவர்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மனம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் மனுஷர்களை மன்னிக்கும் போது அவரும் நம்மை மன்னிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆகவே நம்முடைய இரக்க குணம் மற்றவர்களை மன்னிக்கும்படியாக அது வெளிப்படும் போது ஆண்டவரிடத்திலிருந்தும் நமக்கு மன்னிப்பு உண்டாகும்படி அது செயல்படும். அடுத்தபடியாக நீங்கள் வேதத்திலே பார்க்கும் பொழுது ஏழைகளுக்கு இறங்குகிறக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை கர்த்தர் திரும்ப கொடுக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய இரக்கம் தேவைப்படுகிறவர்களுக்கு, தேவையோடு இருக்கிறவர்களுக்கு நம்மிடத்தில் இருக்கிறதை கொண்டு அவர்களுக்கு இறங்கி கொடுத்தல். வேதம் சொல்லுகிறது, இறங்கி கடன் கொடுத்தான், வாரி இழை வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்பட்டிருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லு. சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம். அப்படியானால் நாம் தேவையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நம்மால் இயன்றதை உதவி செய்யும் போது நம்முடைய இரக்க குணம் அங்கே வெளிப்படுகிறது. என்னிடத்துல பூரணமாக இருக்கிறது, இப்பொழுது அவர்களுக்கு தேவையிலோடு இருக்கிறார்கள், என்னிடத்தில் மிச்சமாக இருக்கிறது, மீதியாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் என்னிடத்தில் உள்ளவைகளை கொண்டு தேவையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் உதவி செய்தல். ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் இறங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆகவே தான் சொல்றார், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி. நாம் தேவையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்முடைய மனம் இறங்கி நாம் உதவி செய்யும் பொழுது ஆண்டவர் அதற்காக இவனிடத்தில் எல்லாம் இருக்கிறதே அதனால் பரவாயில்லை என்று சொல்லி அப்படி விட்டு விடுகிறவர் அல்ல. நாம் கொடுக்கிறதை எப்பொழுதுமே ஆண்டவர் பாக்கி வைத்துக் கொள்வது இல்லை. அதை உடனடியாகவே அவர் திரும்பி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அமைக்கி குலுங்கி சரிந்து விழும்படி அவர் திரும்ப கொடுக்கிற ஒரு தெய்வமாயிருக்கிறார். எப்பொழுது நாம் தேவைகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு செய்கிறோமோ ஆண்டவர் பார்ப்பார், இவனுக்கு கொடுத்தால் இதனால் மனுக்குலத்திற்கு பிரயோஜனம் உண்டு, என் சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு பிரயோஜனம் உண்டு, இவர்கள் மூலமாக என் சாயலை வெளிப்படுத்தி இவர்கள் மூலமாக அவர்கள் என்னை கண்டுகொள்ள செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னும் அதிகமாக கொடுக்கிற ஒரு தேவனாக இருப்பார். அப்படின்னால் இறங்கி கொடுக்கிறவர்கள், தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு, நெருக்கத்துக்கு மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு மனநிலை நம்மிடத்தில் இருக்குமானால் ஆண்டவரும் நமக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவனாயிருப்பார். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு சொன்னபடி கொடுக்கும் பொழுது அதை திரும்ப கொடுத்து ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வமாயிருக்கிறார். அப்படியானால் தேவைகள், எம்மைக்குரிய தேவைகளில் இருக்கிறவர்களுக்கு நாம் இறங்கும் போது நமக்கும் ஆண்டவர் இறங்குகிற ஒரு தெய்வமாக நமக்கு காணப்படுகிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் இரக்கமுள்ளவர்களாக நாம் காணப்படுவோம்.
அதே போல ஆண்டவர் அம்மா ஜனங்களுடைய ஆத்மாக்களுக்காக பரிதபிக்கக்கூடிய ஒரு பரிதவிப்பு, அழிந்து போகக்கூடியவர்களை காணும்போது, பாவத்திலே விழுந்து கிடக்கிற ஜனங்களை காணும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே அவர்கள் மேல் ஒரு இரக்கம் ஏற்பட வேண்டும். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி போனார். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள், விடுதலை செய்யுங்கள், அப்பொழுது விடுவிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக பிள்ளைகளை பார்க்கிறோம், பாவத்துல பிசாசுல பலவிதமான போராட்டங்களில் விடுதலை இல்லாமல் வாழ்கிறதை பார்க்கிறோம். அவர்களுடைய ஆத்மா தேவனுடைய பார்வையிலே அது விலையேற பெற்றதா இருக்கிறது. ஆகவே அவர்கள் ரட்சிக்கப்படும்படியாக, அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடையும்படியாக அவர்களுக்காக நாம் இறங்க வேண்டியதாக இருக்கிறது. நாம் அவர்களுக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெயர் ராஜரீக ஆசாரிய கூட்டம். வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கும் பொழுது நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஒரு ஆசாரியனுடைய பணி தேவ சமூகத்திலே பாவத்திலே விழுந்து கிடக்கிற ஜனங்கள் மீட்கப்படும்படியாக அவர்கள் அந்த பரிசுத்த மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் அந்த ஆசாரியன் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே போவார். அங்கே அவர் பரிந்து பேசுவார். இன்றைக்கும் கூட நம்முடைய சுற்றத்தார், நம்ம பக்கத்தில் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ பேர் பாவத்துல, பிசாசுல, பல விதமான வியாதிகள்ல போராட்டத்துல இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த ரட்சிப்பை, சத்தியத்தை நாம் இலவசமாய் அவர்களுக்கு நாம் கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர்கள் ஆத்துமாக்கள் மேல நம்ம கரிசனை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுது நமக்கும் ஆண்டவரிடத்துல மிகப்பெரிய ஒரு இரக்கம் கிடைக்கும். மற்றவருடைய அழிவை காண விரும்பாத ஒரு மனம், அவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது அவர்கள் அழியக்கூடாது என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு இருதயம் நம்மிடத்தில் ஏற்படும் போது அவர்கள் மேல் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு நாம் சத்தியத்தை அறிக்கை அறிவிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் வழியை போதிக்கிறவராக, ஒவ்வொரு நாள் நம்மை வழி நடத்துகிறவராக அவர் காணப்படுவார்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகவே ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்மாவின் மீது கொள்ளுகிற இரக்கம், அவர்கள் அழிந்து போகாதபடிக்கு அவர்களுக்காக பரிதவிக்கிற ஒரு மனம், அப்படிப்பட்ட மனம் இருக்குமானால் ஆண்டவரும் நம் மீது இரக்கமுள்ளவராயிருப்பார். நாம் நித்திய ஜீவை கரையை நிச்சயமாக அடையுள்ளாய் காணப்படுவோம். வேதம் சொல்லுகிறது, அநியாயத்தினாலே சத்தியத்தை அடக்கி வைக்கக்கூடிய எல்லா விதமான அவபக்திக்கு அநியாயத்துக்கும் தேவ கோபம் வானத்திலிருந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று. அப்படியானால் சத்தியத்தை அறிந்திருந்தும் அதை மற்றவர்களுக்கு சொல்லாமல் போனால் அவன் இரக்கமற்றவனாக காணப்படுகிறான். அவனுக்கு தேவ கோபம் வானத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஆண்டவருடைய வசனத்தை சொல்லுவர்களாக, மற்றவருடைய ஆத்மாக்கள் மேல் கரிசனை உள்ளவர்களாக நாம் காணப்படும் பொழுது ஆண்டவர் நம்மை கைவிடாதவராய் அவருடைய வருகை மட்டும் அந்த நித்திய ரட்சிப்பிலே வழி நடத்தி நித்திய ஜீவ கரையிலே நம்மை சேர்ப்பார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறபடி இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அதிலே நாம் பார்க்கும் பொழுது ஐந்து தாளந்தை வாங்கினவன் வேறொரு ஐந்தை சம்பாதிக்கிறான். இரண்டை வாங்கினவன் அங்கே மேலும் உம்முடைய சம்பாதித்த ஐந்தை கொடுக்கிறான். ஒன்றை வாங்கினவன் அதை புதைத்து வைக்கிறான், கொடுத்ததை திரும்ப கொடுக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், சோம்பலான ஊழியக்காரனே, இவனை இருக்கிறதை இவனை பறித்து உள்ளவனுக்கு கொடுத்து விட்டு இவனை அழுகையும் பட்கடிப்பும் அந்த இடத்திலே தள்ளி போடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பு, நமக்கு கொடுத்திருக்கிற பாவ மன்னிப்பு, இலவசமாய் நாம் பெற்றிருக்க அந்த ரட்சிப்பை நாம் மற்றவர்களுக்கு நாம் இலவசமாய் கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். நாம் அதை செய்யும் பொழுது கர்த்தரும் நமக்கு இரக்கம் பாராட்டுவார். அவருடைய வருகையிலே நாம் காணப்படுவோம்.